உங்களோட மாத வருமானம் உங்களுக்கு பத்தலையா? இல்லை நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்க ஏதாவது வேலை தேடுறீங்களா? வீட்டில் இருந்துக்கிட்டே வேலை செய்யலாம், உங்கள்ட்ட மொபைல் இருந்தால் போதும், டெய்லி 2 hours spend பண்ணால் போதும், நீங்கள் 500 ரூபாயிலேருந்து 5000 ரூபாய் வரைக்கும் 10,000 ரூபாய் வரைக்கும் ஒரு நாளைக்கு நீங்கள் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நார்மலாக காமனாக ஒரு மெசேஜ் எல்லாத்துக்குமே வருது. வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க, நார்மல் மெசேஜில் அனுப்புகிறாங்க. முன்னாடி வந்து இந்த கூகுள் ரிவ்யூ பண்ணுங்க, இந்த ஹோட்டலுக்கு ரேட்டிங்ஸ் கொடுங்க, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க, நாங்கள் பேமெண்ட் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வரும் இல்லையா? அந்த பேட்டர்னில் ஒரு நபர் கிட்டத்தட்ட 50 ரூபாயில தொடங்கியிருக்காரு. அவருக்கு 50 ரூபாய் இன்கம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இவர் இழந்த அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1,60,000 ரூபாய் இழந்திருக்காரு. இப்போ என்ன பண்ணன்னு தெரியாம, அதுவும் கடன் வாங்கி பணத்தை இழந்திருக்காரு. நம்ம நினைப்போம் நம்மளை யார் ஏமாத்திர போறா, நம்ம உஷாரான ஆள் தானே அப்படின்லாம் நினைப்போம். ஆனா நம்மளை டார்கெட் பண்ணியிருக்கிற நபர்கள் நம்மளை நம்ப வச்சுதான் ஏமாத்தவே செய்வாங்க. ஸோ அதுல ரொம்ப தெளிவா இருங்க, அசால்ட்டா எதையுமே ஹேண்டில் பண்ணாதீங்க. கவர் ஸ்டோரியோட FB பேஜுக்கு நம்ம ஃபாலோவர்ஸ் ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருந்தாரு. அவருக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது அவருக்கு நடந்ததை கட்டாயம் நீங்க பேசணும், என்ன மாதிரி யாரும் ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நடந்த விஷயத்த நம்ம கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி கவர் ஸ்டோரியை பத்தி உங்களுக்கு தெரியும். Cover Story எந்த வித அப்ளிகேஷனையும் ப்ரமோட் செய்யறதில்ல, எந்த வித கம்பெனியையும் ப்ரமோட் செய்யறதில்ல, ஒட்டுமொத்தமாக எந்த விளம்பரங்களையுமே நம்ம பண்றதில்லை. ஸோ முழுக்க முழுக்க மக்களோட அவேர்னஸ்க்காக நம்ம வீடியோ இருக்கணும். மக்கள் கட்டாயமாக தெரிஞ்சிக்க வேண்டிய செய்தியை மட்டுமே நம்ம பகிர்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் இதே மாதிரி Cover Story இயங்கணும் அப்படின்னா மக்களாகிய உங்களோட உதவி கவர் ஸ்டோரிக்கு தேவைப்படுது. ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த QR கோடை பயன்படுத்தி நீங்கள் உதவலாம். அது எவ்வளவா வேணாலும் இருக்கலாம். நீங்கள் அனுப்புகிற ஒவ்வொரு ரூபாயுமே கவர் ஸ்டோரிக்கு மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். ஸோ நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கவர் ஸ்டோரிக்கு மெசேஜ் பண்ண நபருக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவருக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அந்த மெசேஜில் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பார்ட் டைமாக நீங்கள் சம்பாதிக்கலாம், டெய்லி 1 hour 2 hours spend பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி அந்த மெசேஜில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவரும் கால் பண்ணி இல்லை மெசேஜ் பண்ணி கேட்டிருக்காரு. அப்படி கேட்கும்போது நீங்கள் வந்து இந்த இதை வந்து ஹோட்டலுக்கு வந்து ரேட்டிங் கொடுக்கணும், கூகுளில் ரேட்டிங் கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து பேமெண்ட் அனுப்புவோம், அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அப்படிதான் இவருமே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணி தான் 1,60,000 ரூபாவை இவர் இழந்திருக்காரு. ஸோ அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத அவரே நம்மள்கிட்ட சொல்லியிருக்காரு. அதை ஃபர்ஸ்ட் கேளு.
சாரி, இது வந்து ஒரு கூகுள் மேப்புன்ற ஒரு அடிஷ்னலாக வச்சு இது பண்ணுற ஒரு ஏமாத்துற வேலை ஃபேக்கானது.
ஓகே,
இது எப்படி ஆரம்பிக்குதுன்னா, வாட்ஸ்அப்பில் ஒருத்தர் வந்து நமக்கு மெசேஜ் பண்ணி ஒரு நாளைக்கு நீங்கள் 500 ரூபாயிலிருந்து 1500 வரைக்கும் சம்பாதிக்கணும்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி மெசேஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு அவர் மெசேஜ் கொடுக்குறாரு.
சரி. ம். ம். சரி.
அதுக்கடுத்து நம்ம அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணால் அவங்க வந்து அது சிம்பிளான வேலை தான், நாங்கள் ஒரு ஷாப் இல்லை ரெஸ்டாரண்ட்டு ஸ்வீட் ஸ்டால் இப்படி ஏதாவது ஒன்றா எங்கேயோ உள்ளதை அமுச்சு விடுவோம், அந்த ஐடிக்கு போய் நீ அவங்களுக்கு கூகுள் மேப்பில் வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்து அதுக்கு வந்து நல்ல ரிவ்யூ கொடுத்துட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி வச்சா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஒவ்வொரு ஸ்க்ரீன்ஷாட்டுக்கும் 30 ரூபா டு 50 ரூபா மாதிரி வந்து விழுவும், உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு நாள் இந்த டாஸ்க்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
சரி. ஓகே. சரிங்க சார்.
அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போதும் ஃபஸ்ட்டு நாள்லையே ஒரு 500 வரைக்கும் வரவும் ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. சரி நம்ம வெறும் ஆமாம் சொன்னோம் ஒரு நான் சரி பரவாயில்ல, நம்ம சும்மா ரிவ்யூ பண்ணால் ஒரு ஃபோன்லேயே வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வேலையில் வந்து நமக்கு வந்து ஒரு 500 ரூபா கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வந்தது.
உங்களுக்கு 500 அனுப்பிச்சிட்டாங்க. ம்.
இதில் வந்து டாஸ்க்கு ஃபர்ஸ்ட் டே இப்படி ஒவ்வொரு டாஸ்க்காக கொண்டு வரும்போதும் கடைசி டாஸ்க்காக இல்லைன்னா 8வது டாஸ்க்காக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மெர்ச்சன்ட்டுக்கு வந்து அமௌண்ட்டு கட்டணும்.
ம்.
அந்த டாஸ்கில் வந்து ஒரு நீங்கள் வந்து மெர்ச்சன்டிஸ்க்கு ஒரு 500 ரூபா கட்டணும் அப்படின்னா எவ்வளோ 1500 ரூபா உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க.
ஓ சரி.
உடனே 1500 ரூபா கட்டணும்.
ம்.
அடுத்த ஒரு 3வது 4வது டாஸ்கில் நீங்கள் மறுபடியும் 1000 ரூபாய் கட்டினீங்கன்னா உங்களுக்கு 3500 ரூபா வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ சரி.
ஓ ரெண்டாவது நாள் சரி பரவாயில்ல, ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ஃபஸ்ட் நாளே நம்பிக்கை 500 ரூபா கிடச்சிச்சு, ரெண்டாவது இப்போ வந்து நமக்கு 500 ரூபா போட்டதுக்கு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 1000 ரூபாயும் கட்டிடுறோம்.
சரி.
அந்த 1000 ரூபாய் கட்டணும்னா 3500 ரூபா நமக்கு கிடச்சி அக்கௌண்ட்டில் வந்துடுது.
ஓகே. 3500 உங்களுக்கு வந்துச்சு.
வந்துடுது.
1000 ரூபாய்க்கு போட்டுட்டு நீங்க என்ன பண்ணீங்க?
இப்போ
ஏதாவது டாஸ்க் சொல்லியிருந்தாங்களா?
1000 ரூபா போட்டுட்டு அந்த ஒரு ஷேரில் வந்து போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது ஒரு ஹைனா ஹை கொடுக்கணும், லோன்னா லோ, அந்த அவன் சொல்லுவான் ஆப்ஷன் அதுபடி பண்ணணும்.
ம். ஓகே. அப்ப 3500 உங்களுக்கு வந்துச்சு.
அதில் வந்துடுச்சு அக்கௌண்ட்டில். அடுத்த நாள் வந்து டாஸ்க்கு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணும்போது கூகுள் ரிவ்யூக்கு போடும்போது அவன் என்ன பண்ணுறான், ஃபஸ்ட்டு 2 டாஸ்க்கு கூகுள் ரிவ்யூவில் பண்ணிவிட்டு ஒரு 100 ரூபா மாதிரி நமக்கு அக்கௌண்ட்டில் போட்டு விட்றான்.
சரி.
அடுத்த டாஸ்க் ஆரம்பிக்கும் போது ஸ்டார்டிங்கு 2000 ரூபாய் நீங்கள் கட்டணும் ஃபஸ்ட்டு டாஸ்கில்.
ம். சரி. ம்.
அந்த அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணணுன்னா நீங்கள் அடுத்தது 12,000 ரூபாய் கட்டணும்.
ஓகே. இப்ப ரூ. 2000 கட்டினா எவ்வளோ வரும்னு சொல்றான்?
அப்புறம் அந்த 6,000 ரூபாய்
ஓ, ரூ. 2000 கட்டினா ரூ. 6000 வரும்னு சொல்றான். நீங்க அதையும் கட்டுறீங்க.
கட்டியாச்சு.
சரி.
நீ இந்த 6,000 ரூபாய் கட்டுறதோட சேர்த்து 12,000 ரூபாய் கட்டினா 36 ப்ளஸ் இந்த 12 சேர்த்து அக்கௌண்ட்டில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டில் வச்சு நமக்கு ஒரு ஐடி கொடுத்துருந்தான்.
ம்.
அந்த ஐடியில் வந்து அமௌண்ட்டை காட்டுறான். அதில் இவ்வளோ அவங்க இவ்வளோ வந்து உங்கள் ஐடியில் வந்து இவ்வளோ அமௌண்ட் இருக்குது, இதை வந்து நீங்கள் இன்னும் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அதை வித்ட்ராவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
ஓ சரி. ம் ம். ஓகே.
இது வேறு எதுவும் இல்லை, ஷேர் மார்க்கெட் தான். உடனே போட்டு வந்துடும் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு, பேலன்ஸ் நம்பலைன்னா நீ செக் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு காமிக்கிறான்.
ஸோ அப்புறம் அதை நம்பி ரூ. 25,000 கொடுத்துட்டீங்க.
மொத்தம் ஃபஸ்ட்டு 2, அதுக்கடுத்து 12, அதுக்கப்புறம் தான் சார் 20 ரூபா.
சரி.
மூணாவது தடவை இந்த அமௌண்ட்டும் சேர்த்து எடுக்கணும்னா 20,000 ரூபா கட்டணும்னு சொல்லும் போது தான் 20,000 ரூபாயா கட்டுறோம். அப்போ ரெண்டாவது நாளில் வந்துட்டு எனக்கு வந்து அமௌண்ட் வந்து 3,000 ரூபா கிடைச்சது போக நான் வந்து மூணாவது நாளில் வந்து எனக்கு வந்து 36 ரூபா லாஸ் ஆகுது. கடைசி டாஸ்கில் ஒரு அவனே ஒரு மிஸ்டேக் பண்ணுற மாதிரி டீமில் உள்ள இப்போ ஒரு ஃபஸ்ட்டு இந்த டாஸ்க்கெல்லாம் ஃபஸ்ட்டு விளாட்றவங்க இந்த 20,000 மேலே கட்டுறவங்கள ஃபுல்லாக ஒரு குரூப்பில் சேர்த்து விட்டு அவங்க ஒரு 5 பேர் 10 பேரை மட்டும் அதுக்குள்ளே வச்சுருவாங்க.
ம். சரி.
நம்ம இப்போ கெட்டவங்க இல்லைனாலும் நான் அப்படி கட்டிட்டேன் இப்படி கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நம்மளை கேன்வாஸ் பண்ணிடுவாங்க. நான் அந்த போட்டுட்டேன் அவங்களே ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விடுவாங்க.
ம் ம் ம். ஓகே.
அப்போ அவங்க அனுப்பிச்சி விடும்போது சரி அவங்களுக்கு பணம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளும் ஆர்வமாகி அதில் கட்டிட வேண்டியதாக இருக்குது. இப்போ நான் மட்டும் அதை பண்ணியிருந்தேன்னா அதை பண்ணியிருக்க மாட்டேன். ஒரு 10 பேர்.
சரி, இப்போ அப்படி அனுப்புறாங்க. இப்போ நீங்க வந்து கிட்டத்தட்ட 35,000 ரூபாய், அதுல 36,000 ரூபாய் நீங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அதோட அவ்வளவுதான், அதுக்கப்புறம் முடிஞ்சிருச்சா? அவ்வளவுதான் ஏமாந்தீங்களா?
இல்லை சார், இல்லை சார், மொத்த அமௌண்ட் வந்து 1,60,000
ஆ. ஓ, அதுக்கப்புறம் 1,60,000 ரூபாய் நீங்க ஏமாந்துருக்கீங்க, கொடுத்துருக்கீங்க.
மொத்தம். ஆமாம் சார்.
ஓகே.
அதுக்கப்புறம்
ஓ, சரி சரி.
ஏன்னா இந்த அமௌண்ட்டு ஃபுல்லாக என் அக்கௌண்ட்டில் தான் ஏறிட்டு இருக்கு. நீங்கள் ஃபுல்லாகவும் எடுக்கலாம் அப்படி
சரி, 36,000 ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறமாவது எனக்கு எந்த இன்னும் அமௌண்ட் வரல, அதுக்கப்புறம் நீங்க வந்து கொடுக்காம இருந்திருக்கலாம் இல்லையா?
சார். என் கூட இருக்காங்கல்ல, அவங்க வந்து நான் ரிசீவ்டு நான் அமௌண்ட்டு இவ்வளோ எடுத்துட்டேன், நான் வந்து மறுபடியும் ப்ளே பண்ணி என் இந்த அக்கௌண்ட்டில் இருக்குல்ல எனக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ப்ரைவேட்டாகவும் சேட் பண்ணுறாங்க.
ஆம். ஓகே. உங்கள்கிட்ட பேசுறாங்க. ஓகே. சரி, 36,000 ரூபாய் போட்டதுக்கு அப்புறம் எவ்வளவு அனுப்புறீங்க?
36,000 ரூபாய்க்கு அடுத்து 30 ரூபா சார். அப்புறம் 45, இப்படியே போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போய் நிற்கிது.
ஓ, சரி சரி சரி.
160.
இதெல்லாமே நீங்க உங்களோட பணம் தானா இல்ல கடன் வாங்கி கொடுத்தீங்களா?
ஆமாம், இல்லை நான் கடன் வாங்கி அந்த 60 ரூபா மட்டும்தான் நான் வச்சுருந்தது. மீதி 1,00,000 ரூபாயும் வெளியில் கடை வாங்கினது.
சரி, இப்போ 1,00,000 ரூபாய் நீங்க கடன் கொடுத்துட்டீங்களா?
இல்லை சார், இன்னும் கட்ட வேண்டியிருக்கு.
இப்போ நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா சார் இது தொடர்பா?
ஆமாம் சார், ஆமாம். இதுக்காக சைபர் கிரைமில் மதுரை மாவட்ட சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் சார். இதே மாதிரி யாரும் மெசேஜ் பண்ணால் கட்டாயம் அதில் வந்து போய் ஏமாந்துடக்கூடாது.
ம் ம்.
ஸ்டார்டிங்கில் கொஞ்சமாக காசு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி விளாண்டுறக்கூடாது.
ஓகே.
எந்த அந்த மாதிரி மெசேஜ் எதுவாக இருந்தாலும் வெளியில் வந்துடணும். ஆக்சுவலாக
கண்டிப்பா.
என்னால் வந்து எடுத்துக்க முடியாது, இருந்தாலும் நான் கொஞ்சம் சமாளிச்சிட்டேன்.
ம். ஓ, சரி சரி.
ஆனால் இதில் வந்து இப்போ ஏதாவது சிக்கலாகி நிறையா பேர் சூசைட் வரைக்கெலாம் போனவங்க இருக்காங்கல்ல.
ஸோ இதுதான் மக்களே, இப்பெல்லாமா ஏமாறுவாங்க, இப்படி ஏமாற்ற முடியுமா, இவர் மேலதான் தப்பு அப்படின்னு நம்ம 1000 விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் அந்த டைம்ல உங்களுக்கு ஒரு தேவைன்னு வரும்போது, உங்களுக்கு திடீர்னு ஸ்கேம் கால் வரும்போது நீங்க ஹேண்டில் பண்றது இருக்கு இல்லையா, நம்ம என்னதான் தெளிவா இருந்தாலும் நம்மளோட அந்த மைண்டை டிஸ்ட்ராக்ட் பண்ணி நம்ம வந்து அவங்க மேல நம்புற அளவுக்கு தான் அவங்க பேசுவாங்க. ஸோ இதுல வந்து நம்ம இவர் மேலதான் தப்பு அவர் மேலதான் தப்புன்னு சொல்லவே முடியாது. பட் எப்போதுமே அவேர்னஸாக இருக்கிறது ரொம்ப அவசியமா இருக்கு. அதனாலதான் சரி பரவாயில்ல, இது நம்ம ஏற்கனவே பேசியிருந்தாலும் கட்டாயம் இதை பத்தி பேசணுன்றதுக்காக தான் அந்த வீடியோவை மேக் பண்ணோம். ஸோ தயவு செய்து எப்போதுமே அலர்ட்டா இருங்க.